Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடே இப்படி பேசிக் கொண்டு வந்ததும் அவன் அவளுடனே சயானிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. அன்பு தேவப்பிள்ளை, இந்த உலகத்துல நீங்க இந்த வசனத்தை பார்த்திருப்பீங்க. உலகத்துல அநேக பாவங்கள் வந்து நம்மளை நெருங்கி வருகிறது. ஆஹ் எபிரேயரா இருக்கட்டும், ஒவ்வொரு அதிகாரத்திலும் நிறைய காரியங்களை பாவத்தை குறிச்சு போட்டிருக்கு. இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு தேவ பிள்ளை, ஆண்டவர் பிள்ளை, பயங்கரமான நெருக்கடி, பயங்கரமான போராட்டம், ஒரு அனாதையை போல ஒரு தனிமையான உணர்வோடு ஒரு இருக்கிற மனுஷன். ஆனா ஒரு ஓனருக்கு உண்மை உத்தமான ஒரு மனுஷன். அவனுக்கு ஒரு பெரிய போராட்டம் வருது. என்னன்னா, உலகத்துல ஒவ்வொரு மனுஷன் என்ன செய்வாங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு ஆஹ் இந்த ஃப்ரீயாட்டு ஏதாச்சும் யாரோ சம்பளத்துக்கு மேல காசு ஓசைக்கு கொடுத்தா இந்த லஞ்சமா கிடைச்சா நல்லா இருக்குமே, ஆஹ் யாராச்சும் அவ்வளவு கொடுக்க மாட்டாங்களா, இவ்வளவு கொடுக்க மாட்டாங்களா, அப்படியெல்லாம் பேசுவாங்க. அப்படிதானே நீங்களே இருக்கீங்க. ஒரு இடத்துல சொல்றாங்க, நீங்க உங்க ஓனருக்கு வந்து ஒரு சின்ன காரியத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, அவளுக்கு கண்ண தெரியாம நீங்க ஏதாச்சும் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு ரூபாய் தரேன்னு சொன்னா யாரோ விட்டா பார்ப்பாங்க. அப்படிதானே? ஐயோ மாசம் மாசம் இவ்வளவு பத்து, இப்ப ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது. நீங்க ஒரே ஒரு சின்ன அட்ஜஸ்ட் பண்ணி உங்க ஓனருக்கு கீழே நீங்க இருக்கீங்க, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? ஐயோ பா, இந்த ஆள் வேலையிட்டு விட்டு என்ன தூக்குனாலும் காரியம் இல்லை, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு போதும் அப்படிதான் நினைப்போம். ஹல்லேலூயா. அது எப்படி இது உதாரணத்தை சொல்றேன். என்னன்னா, இந்த மனுஷன் ஒரு பெரிய ஓனர், கோடீஸ்வரருக்கு அவருக்கு எல்லா பொறுப்பு, அவர் குடும்பத்தை எல்லாம் இவரை விட்டுட்டு போறாரு. அந்த மனுஷனுக்கு வீட்டுல இருக்கிறாரு. அவருக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க, அவருக்கு என்ன வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், என்ன வேணாலும் எடுத்து எங்கேயாச்சும் செலவு பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எல்லா அதிகாரம் இவர்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது அவருக்கு தப்பு பண்ண சான்ஸ் கிடைக்குது. உங்களுக்கு வந்து சும்மா ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம், ஒரு ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஒரு இடத்துல இருக்கு. நீங்க நினைச்சா இதை எடுத்துட்டு போனா எவ்வளவு ஒரு தடை இல்லாம எடுத்துட்டு போனா, நான் எடுக்கலன்னு சொன்னா எடுக்கல தான். அங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபா இருக்கு, அதுல நீங்க ஒரு பத்து கோடி ரூபா எடுத்தா, அது உதாரணமா சொன்னா ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு இடத்துல இருக்கு. நீங்க அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்தாலும் யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. அது சும்மா ஒரு கணக்குல இல்லாம இருக்குன்னா எப்படி இருப்பீங்க? எடுத்து எப்படி அப்ப உங்க மனசு என்ன சொல்லும்? இதை எடுத்துருவோமா அப்படிதானே? ஆண்டவர் பிள்ளைகளா இருந்தா அதை எடுக்க மாட்டாங்க. ஆனா உலகத்துல நம்ம இருக்கிற மனுஷனா இருக்க என்ன செய்வோம்? அதை எப்படியாச்சும் கொண்டு போயிரும் அப்படி ஒரு மனசு வருமா இருக்கா? வரும், அப்படிதானே? ஆனா இந்த இடத்துல யோசேப்புன்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவரு தப்பு பண்ணதுக்கு தப்பு பண்ணதுக்கு அனுதின வாய்ப்பு கிடைக்குது. நம்ம நினைச்சா இப்போ ஆனாலும் அங்க இஷ்டம் போல கோடிக்கணக்கா பணம் இருக்குது, அதை அள்ளிட்டு வந்துடலாம் அப்படி நினைச்சோம்னா நம்ம சிந்தனைகளை நம்ம சரீரத்தை தீட்டுப்படுத்துறதுக்காக அவ்வளவு பாவமான காரியம் கை பக்கத்திலே இருக்கு. ஃப்ரீயா பணம் கொடுத்து எந்த பாவத்தையும் செய்ய வேண்டாம். எப்படி பணம் கொடுத்து தான் சில பாவத்தை செய்ய முடியும், உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட பாவம் இருக்கு.
இலவசமா பாவம் சில காரியங்கள் கிடைக்குது சில மக்களுக்கு. ஆனா இந்த மனுஷனுக்கு பாவம் செய்வதற்கு ஈஸி. சும்மா கையை காமிச்சா பணம் தெளி சொல்லுவாங்களே, அவன் சில அதிகாரங்கள்லாம் கையை நீட்டுனா போதும், காசு கொடுத்து தான் ஆகணும். சில காரியங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், ரோட்ல போங்க உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. சில இடத்துல காசு கொடுக்கலன்னு வெளியே வர முடியாது. அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் இருக்கு. இதே மாதிரி இவர் வீட்டுல இருக்கிறாரு, அவர் பெரிய கோடீஸ்வரா இருக்க, அந்த முழு குடும்பம் அதிகாரம் எல்லாம் இவர்கிட்ட தான் இருக்கு. இவர் நினைச்சா எவ்வளவு நல்லது செய்யலாம், தீமை செய்யலாம். இவர்கிட்ட அனுதினமும் ஒரு பாவ போராட்டம் வந்துட்டே இருக்குது, இவருக்கு சரீரத்தை கெடுத்து போடுறதுக்கு. அப்படி ஒரு விஷயம் வரும்போது இந்த யோசேப்பு என்ன செஞ்சா தெரியுமா? இந்த உலகத்துல உள்ள மனுஷர்கள்லாம் ஏதாச்சும் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சா எப்படி தப்பு பண்ணலாம். நிறைய பேர் பாருங்க, இந்த நாட்கள்ல திருமணம் முடிந்தவங்க இருக்காங்க, திருமணம் முடியாதவங்க இருக்காங்க. திருமணம் முடிந்த பிறகு அதிகமா தப்பு செய்ய வாய்ப்பு கிடைக்குது அநேகருக்கு. ஆனா அதுலயும் என் புருஷனுக்கு உண்மையா இருக்கணும், என் மனைவிக்கு உண்மையா இருக்கணும், எங்க அம்மா அப்பாவுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க மட்டும்தான் தப்பு செய்யாம அவங்க அதை தடுமாறி போகாம வெளியே வராங்க. ஆனா கடவுள் பயம் இல்லாம நம்ம யாரு நம்மளை பார்க்க போறா என்ன, எல்லாரும் என்ன நமக்கு சுத்தி சுத்தி நம்மளை கேமரா வச்சு பார்த்துட்டா இருக்கிறாங்க. அப்படி எதையுமே ஒரு துணிகரமா செஞ்சு எதுவுமே ஒரு நிர்விசாரமா கடவுள் பக்தி இல்லாம யாருக்கு விதமா யாரும் என்ன கண்டுக்கிடையா போறாங்க சொல்லி சொல்லிட்டு தவறு செய்யறவங்க அநேகர் இருக்காங்க. ஆனா அந்த மத்தியில அந்த பழைய காலங்கள்ல அந்த நாட்கள்ல பாருங்க, வருஷங்களுக்கு முன்பாக அந்த யோசேப்பு அவருக்கு எவ்வளோ ஈஸியா ஒரு பெரிய ஒரு பாவம் செய்யறதுக்கு சான்ஸ் கிடைக்குது. அது ஒரு சந்தோஷமான பாவம். இந்த உலகத்துல இருக்கிறவரை சரீரத்துல ஒரு தவறு செய்யறது பெருசா தெரியாது நிறைய மக்களுக்கு. ஆனா சில வியாதிகள் வருதுதான் சொல்றாங்க, இவ்வளவு பெரிய வியாதி வந்துட்டேன்னு. அந்த கொடூரமான வியாதிக்கு வரக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான ஒரு பாவம். ஆனா இவருக்கு வந்து என்னன்னா இந்த உலகத்துல சந்தோஷமான ஒரு மனுஷங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பாவம். ஆனா இவரு இலவசமா கிடைக்குது. இவரு இவரு வேண்டான்னு சொல்றாரு. அவரை தாண்டி தாண்டி ஒரு பாவம்னா ஒரு விபச்சாரத்தின் பாவம் ஒரு ஆவி வருது. அப்போ இவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பெரிய அரண்மனைக்கு சொந்தமா ஒரு அரண்மனையே இவர் கண்ட்ரோல் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மனுஷன் கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறாரு, நம்ம ஏன் இந்த பாவத்தை செய்யணும், பாவத்தை செஞ்சா நம்ம கடவுளுக்கும் துரோகம் பண்றோம், நம்ம ஓனருக்கும் துரோகம் பண்றோம் சொல்லி அந்த பாவத்தை செய்யாம விட்டு விலகுறாரு. அப்ப ஆண்டவர் இவரை பார்த்துட்டு இருந்து ஆண்டவர் இவரை இன்னும் மேன்மையான உயரத்துக்கு கொண்டு போறாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை, இவர் அந்த பாவத்தை செய்யல. ஆனா அந்த இடத்துல அவரை ஒரு தவறான ஒரு காரியத்தை செய்து இவருக்கு தப்பு செய்ய தூண்டினார்னு சொல்லி அவர் சிறைச்சாலையெல்லாம் கொண்டு போட்டாங்க. ஆனா பிற்காலத்துல ஒரு பெரிய மகாராஜா, ஒரு மகா பிரபு சொன்ன மகாராஜா ஸ்தானத்துல அவருக்கு அடுத்த பொசிஷன் உள்ள ஸ்தானத்துல ஆண்டவர் உயர்த்தி வைத்தாரு. காரணம், தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது தவறு செய்யாம இருக்கிற ஜனகத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறாரு. தப்பு செய்ய சான்ஸ் கிடைக்கும் போது ஆ இதுதான் சான்ஸ், எப்படியாச்சும் இதை தப்பா பண்ணிடணும், எப்படியாச்சும் அடிச்சு மாத்திரணும், எப்படியாச்சும் இதை எடுத்துட்டு போயிடணும் அப்படி நினைக்கிறவங்க, அப்படி நினைச்சிட்டு இருக்கிறவங்களை கண்டிப்பா ஆண்டவர் தண்டிப்பார். தேவ பிள்ளை கவனமா இருந்துங்க. ஆண்டவர் என்னன்னா செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்கிற ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கிறோம், நம்புறோம். அவரு பிள்ளையா இருக்கிற நம்ம எவ்வளவு பெரிய பாவம் செய்ய வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. ஏன்னா பின்னாட்கள்ல இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். எந்த தப்பு செஞ்சாலும் நம்ம இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிறது முன்பாக அதை அனுபவிக்காம நம்ம போக முடியவே முடியாது. அதனால கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு தந்திரமான நூதனமான பாவங்கள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் அதெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல மன்னிப்பு கேட்டு இனி திரும்பி அதே பாவத்தை தொடராதபடி ஆண்டவர் சமூகத்தை ஜெபம் பண்ணுங்க. நாங்களும் மூன்று நேரம் இந்த சேனலை நீங்க பார்த்துட்டு இருக்க உங்க வாழ்க்கை, உங்க குடும்பத்திற்காக, சந்ததிகளுக்காக, உங்களுக்காக, உங்க தொழிலுக்காக, பிசினஸ்க்காக, உங்க எல்லாருக்காகவும் நாங்க ஜெபிக்கலன்னு நினைக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்காக, குறிப்பா உங்களுக்காக நாங்க ஜெபிச்சுட்டு தான் இருக்கோம். சரியா? இனி ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, அந்த யோசேப்பு நித்தம் நித்தம் தொடர்ந்து அந்த பாவம் போராட்டமா இருந்தாலும் அந்த மனுஷன் தன்னை காத்து கொண்டது போல, உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து தன்னை காத்து கொண்டது போல, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில எப்பேற்பட்ட பாவத்திற்கு உள்ளாகி இரு எத்தனை நாட்கள் அடிமைப்பட்டிருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவரே, பாவம் செய்ய வாய்ப்பு இருந்தும் செய்யாமல் இருக்கிற அந்த பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராகப்பா. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் மாற்றி போட்டு உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.